சமீபத்துல வந்த விஷயம் என்னன்னா இந்த முத்தலாக். இந்த முத்தலாக் விஷயம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையானது. அதாவது ஷரியத் சட்டம் படிதான் நாங்கள் செயல்படுவோம் என்று இஸ்லாமியர்கள் சொன்னதும், இது வந்து இவர் என்ன சொல்றாரு, மோடி இது நான் கொண்டு வரல, இது வந்து நீதிமன்றத்தின் வழியா தான் கொண்டு வந்திருக்காங்க, இதுக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லைன்னாரு. ஆனா உத்தரப்பிரதேச பேசும்போது என்ன சொன்னாரு, நாங்க இஸ்லாமிய பெண்களுக்கு மிகப்பெரிய விடுதலை பெற்று தருவதற்காக தான் இந்த போன்ற விஷயங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இந்த விஷயத்துல இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொதுவாக வெள்ளையர் அரசாங்கம் ரொம்ப திறமையோடு அவன் நம் நாட்டை சுரண்டுவதற்குத்தான் வந்தான். இருக்கிற மன்னர்களை எல்லாம் போட்டு தள்ளினான், மக்களை எல்லாம் அடக்குமுறை பண்ணினான். ஆனால் எதை தொட்டால் ஆபத்து வரும் என்பதை தெரிந்து மத சம்பிரதாய விஷயங்களில், உங்கள் சாஸ்திர விஷயங்களில் நீங்கள் முழுமையாக பின்பற்றலாம், அதில் நான் தலையிட மாட்டேன் என்று கூறினான். பிறகு இந்த உடன்கட்டை ஏறுவது போன்றது, இந்த சின்ன குழந்தைகளுக்கு அது என்ன என்றே தெரியாத குழந்தைகளுக்கு 5 வயது குழந்தைக்கு 55 வயது கிழவனை காலிலே தாலி கட்டி என்னென்னவோ செய்வார். அது போன்றவற்றை அவன் வேறு வகையாக கொண்டு எல்லோருக்கும் தடை செய்வது போல கொண்டு வந்தான். ஒருவருக்காக அல்ல என்று ஒரு பலருக்கும் தடை செய்வதாக கொண்டு வந்தான். ஆனால் மத விஷயங்களில் தலையிடவே இல்லை, விட்டுவிட்டான். அது உங்கள் பாடு. இதனுடைய ஒன்றை நாம் பலரும் சொல்வதற்கு மறுக்கிறோம். இலக்கியத்திலும் சரி, வட இந்திய இலக்கியத்திலும் சரி, பிறகு திரை உலகத்தில் வந்த பாடலும் சரி, மீரா கண்ணன் மீது காதல் கொண்டதற்கே காரணம் அவனுடைய புல்லாங்குழல். இந்தம்மா மீது அவர் கொண்ட அனுதாபத்துக்கு அல்லது காதலுக்கு காரணம் இசை. இவர் இசை மேதை பாடல். அப்பொழுதுதான் அவர் ஒரு பாட்டு பாடுவது, அவர் வந்து MS Subbulakshmi பாடிய பாடல். அநேகமாக நான் சிறு குழந்தையிலிருந்து கேட்ட பாடல்களிலேயே அது என்றும் நின்று கேட்க வைக்கிற பாடல், காற்றினிலே வரும் கீதம்.
வருங்கீதம்.
காற்றினிலே வரும் கீதம் எங்கிருந்து வருகிறது? கண்ணன் பூங்குழலிலிருந்து வருகிறது என்பான். அவன் திருவிளையாடல் நடத்தியது, குழந்தைகளோடு விளையாடியது, இந்த பெண் பிள்ளைகளை எல்லாம் குறும்புத்தனமாக கெட்ட எண்ணத்தோடு, பாலியல் குற்றம் அல்ல, அவர்களை மகிழ்விக்க இவனும் மகிழ்ந்து விளையாட அந்த இளைஞன் என்ற முறையில் செய்த விளையாட்டு பிருந்தாவனம். பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ என்று அந்த பாட்டு வரும். அந்த பிருந்தாவனத்தில் இன்றைக்கு நீங்கள் போய் பாருங்கள். நான் பார்த்தேன், அதை வர்ணிக்க விரும்பவில்லை, வருத்தப்படுவார்கள். பொது கழிப்பிடம், இதையா மீரா வந்திடா அந்த நாளும் வந்திடாது என்கிறார். பொது கழிப்பிடம், பூச்செடி கூட இல்லை. நான் அது சம்பந்தப்பட்ட அமைச்சரிடையே கூட கேட்டேன், டெல்லியில் இருக்கிற மிக முக்கியமான தலைவரை கேட்டேன். நான் போன வாரம் தான் போய் பார்த்தேன், என்ன இவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது, உங்கள் மாநில அரசு தானே இருக்கிறது, ஏதாவது செய்யக்கூடாதா என்று கேட்டேன். அப்படியா, நாங்கள் போனால் கண்ணனை பார்க்கிறோம், நீங்கள் போனால் கழிப்பறையை பார்க்கிறீர்கள் என்றார். நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை, பெரியவர்.
அந்த பிருந்தாவனத்திலிருந்து இப்பொழுது ஒரு 4 ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு செய்தி வருகிறது, பார்த்தீர்களா? கணவனை இழந்த இளம் பெண்கள், உயர் ஜாதி பெண்கள், குறிப்பாக பிராமண பெண்கள், மேற்கு வங்கம், நேபாளம், பீகார் ஆகிய மாநிலங்களிலிருந்து கணவனை இழந்த ஒரு வாரத்திற்கு பிறகு வெள்ளை உடை உடுத்தி அவளுக்கு என்னென்ன செய்யணும் செய்து கொண்டு போய் அந்த பிருந்தாவனத்திலே விட்டு விட்டு திரும்பி பார்க்காம போய்விடுவார்களாம். அது சாத்திரமாம். இது எவ்வளவு நாட்களாக நடைபெறுகிறது? கண்ணன் எப்படி விளையாடினானோ அந்த நாட்களிலிருந்து நடக்கிறதாம். வந்தால் என்ன ஐதீகம்? அவள் கணவன் போய்விட்டான், கண்ணன் இருக்கிறான், அவனோடு நீ விளையாடலாம் என்று விட்டான். அப்படி என்றால் எந்த கண்ணன்? இன்றைக்கு பணம் உள்ள கண்ணன். அது என்ன ஆகும் என்பது நீங்களே வீடு கிடையாது, மடம் கிடையாது, சோறு கிடையாது, சேலை வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. இது இளம் பெண், அழகான பெண், உயர் ஜாதியிலே பிறந்த பெண், மிகப்பெரிய கோடீஸ்வரர் பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். அவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள் இன்றைக்கும். அதே நல்ல வேளை ஒரு டாக்டர் போய் அங்கே ஒரு மடம் பெரிய இடம் கட்டி அவர்களை எல்லாம் தங்க வைத்து படிக்க வைத்து அவர்களை பல அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் போட்டு இப்பொழுது ஒரு மாதிரி அவர்கள் வர முன்பு என்ன நல்ல காரியம் நடக்கிற போது பூரா அவர்களை உள்ளே விட்டு பூட்டி விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் கண்ணிலே பட்டால் நல்ல காரியம் தீட்டுப்பட்டு விடுமாம். இதை விட ஒரு கொடுமை உலகத்தில் இவனுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தார்கள் சிறையிலே போட? இன்றைக்கு நடக்க நல்ல வேளை இப்பொழுது மம்தா பானர்ஜி துணிந்து போனவரிடத்திலிருந்து ஸ்பெஷல் ரயில் அனுப்பி ஏற்பாடு செய்து அவர்களை கல்கத்தா கொண்டு போய் அவர்களுக்கென்றே திருவிழா நடத்த தீபாவளி நடத்துகிறார். அந்த துர்கா பூஜையில் பங்கெடுக்க வைக்கிறார். ஆனால் ஒருவர் இருவர் செய்தால் போதாது, கருணையினால் அது தீர்க்கக்கூடியது அல்ல. சட்டம் போட்டு அதை ஏன் தடுத்திருக்க வேண்டும்? இது ஒரு சித்திரவதை அல்லவா? இப்பொழுது பொது சிவில் சட்டம் என்று சொல்லுகிற முறையிலே வருகிற முதலில் நீ அதை தடுத்து காட்டிவிட்டு அடுத்து இதே சீர்திருத்தம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்று சொல்லி இருந்தால் நாணயமாக மக்கள் பின்பற்றி இருப்பார்கள்.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.